கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் விலைமதிக்க முடியாத நாமத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நேரத்திலும் கூட பரிசுத்த வேத வசனங்களை கொண்டு நாம் ஒரு சில காரியங்களை கற்றுக்கொள்ள பிதாவாகிய தேவன் தாமே நமக்கு கிருபை பாராட்டுவாராக. மனத்தாழ்மையோடு ஒருமுக சிந்தனையோடு கூட அந்த வேத வசனங்களை நாம் கவனித்து பார்ப்போம். வெற்றி தோல்வி என்பது ஒரு தேசத்துக்கு சகஜமான ஒரு விஷயம்தான். ஒரு காலகட்டத்திலே இன்னொரு நாட்டோடு போர் செய்கிற ஒரு நாடு தொடர்ந்து வெற்றிகளையே பெற்று கொண்டிருக்கும் என்று சொல்வதற்கில்லை. ஒரு சில நேரங்களிலே மிகப்பெரிய வல்லரசுகள் கூட தோல்வியை தழுவினது உண்டு. அமெரிக்கா போன்ற வல்லரசு கூட வியட்நாம் போரிலே அங்கே தோல்வியை தழுவினார்கள். பலவிதமான அபாயங்களை அவர்கள் எதிர்கொண்டார்கள் என்றெல்லாம் சொல்லி நாம் பார்க்கிறோம். அதே போல் ஆப்கானிஸ்தானத்திலே நடந்ததான போரிலும் கூட ரஷ்யா புறமுதுகிட்டு அவர்கள் ஒரு கட்டத்திலே அவர்கள் அந்த தேசத்தை விட்டு கிளம்ப வேண்டியதாயிற்று. சொல்லிக்கொண்டே போகலாம். மிகப்பெரிய நாடுகள் கூட சிறிய நாடுகளுடைய விஷயத்திலே தோற்றுப்போன சரித்திரங்கள் உண்டு. சில நேரங்களிலே தோற்றுக்கொண்டே இருக்கின்றதான நாடுகளும் இருக்கத்தான் செய்கிறது. இப்பொழுது நாம் பார்க்கின்றதான ஒரு தோல்வி என்பது இஸ்ரேல் தேசத்துக்கு ஏற்பட்ட ஒரு தோல்வி. இந்த இஸ்ரேல் தேசமானது தொடர்ந்து வெற்றிகளை பெற்றுக்கொண்டு வந்த ஒரு தேசம், தேவனால் அழைக்கப்பட்ட தேசம், அடிமைத்தனத்திலிருந்து அழைக்கப்பட்டு ஒரு புதிய இடத்துக்கு வழிநடத்தப்பட்ட ஒரு தேசம். தேவனுடைய பலத்த கரம் அவர்களோடு கூட இருந்தது. பல அதிசயங்கள் அற்புதங்கள் அவர்கள் மத்தியிலே நடத்தப்பட்டது. சொல்லிக்கொண்டே போகலாம். வெற்றிகளையே பார்த்து கொண்டு வந்த ஒரு தேசம் ஒரு இடத்திலே சறுக்கிவிட்டது, தோல்வியை தழுவினது. ஒரு தோல்விதானே என்று சொல்லி நாம் நினைக்க முடியாது. ஏனென்றால் அந்த தேசத்தினுடைய, அந்த நாளிலே இருந்த இஸ்ரேல் தேசத்தினுடைய அந்த தலைமை பொறுப்பில் இருந்த நபர் சொல்லுகிற வார்த்தையை கவனிக்கும் பொழுது அது மனோரீதியாக ஒரு பலவீனத்தை ஏற்படுத்தி விடும் என்று சொல்லி தேவனிடத்தில் ஜெபிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதாவது ஒரு போரில் ஒருத்தர் தோற்றுட்டாரு, ஒரு தரப்பு தோற்று விட்டது என்றால் தோல்வி பெற்ற நாடு அதை பரிசோதிக்கும். ஏன் நாம் தோற்றோம், எதிர்காலத்தில் இப்படிப்பட்டதான தோல்வி மறுபடி வரக்கூடாது, இது எந்த அளவிற்கு நமது இராணுவத்தினரை மனதளவிலே பாதித்திருக்கிறது, பொருளாதார அளவிலே எப்படி பாதித்திருக்கிறது என்றெல்லாம் சொல்லி பல ஆராய்ச்சிகளை மேற்கொள்வார்கள். அப்படிப்பட்டதான ஒரு கருத்து இங்கே வைக்கப்படுகிறது. அந்த தோல்விக்கு அப்புறமாக அந்த தலைமை பொறுப்பில் இருக்கிறதான நபர் தேவனிடத்தில் ஜெபிக்கிறார். கர்த்தராகிய ஆண்டவரே, எங்களை அழிக்கும்படிக்கு எமோரியர் கைகளில் ஒப்பு கொடுப்பதற்காகவா தேவரீர் இந்த ஜனத்தை யோர்தானை கடக்க பண்ணினீர்? நாங்கள் யோர்தானுக்கு அப்புறத்தில் மன திருப்தியாக இருந்து விட்டோமானால் நலமாயிருக்கும். ஆண்டவரே, இஸ்ரவேலர் தங்கள் சத்துருக்களுக்கு முதுகை காட்டினார்கள், இப்பொழுது நான் என்ன சொல்லுவேன்? கானானியரும் தேசத்து குடிகள் யாவரும் இதை கேட்டு எங்களை வளைந்து கொண்டு எங்கள் பேரை பூமியில் இராதபடிக்கு வேறற்று போக பண்ணுவார்களே. அப்பொழுது உமது மகத்தான நாமத்துக்கு என்ன செய்வீர் என்றான். அந்த தலைமை பொறுப்பில் இருக்கிறதான நபர் தேவனை பார்த்து இந்த கேள்வியை வைக்கிறார். அதாவது, நாங்கள் மன திருப்தியாக அந்த யோர்தானுக்கு அந்த புறத்திலே நாங்கள் இருந்திருந்தோமே, அப்படியே விட்டுருக்க வேண்டியதானே, எங்களை நீர் எதற்கு யோர்தானுக்கு இந்த பக்கமாக வழிநடத்தி கொண்டு வந்தீர்? இப்ப கானானியர் இந்த தேசத்து குடிகள் எல்லாரும் இதை கேட்பாங்க, இஸ்ரவேலர் தோத்து விட்டார்கள் அப்படிங்கிறத கேட்டு அவர்கள் என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் எங்களை சுற்றி வளைந்து கொண்டு எங்கள் பேரை பூமியில் இராதபடிக்கு வேறற்று போக பண்ணுவார்களே, நாங்க போறது கூட பரவாயில்ல, ஆனால் உமது மகத்தான நாமத்துக்கு என்ன செய்வீர் என்று சொல்லி ஒரு கேள்வியை கேட்கிறார். இது சுற்றி இருக்கிறதான ஜனங்களுக்கு இஸ்ரேலினுடைய பெயர் ஒரு இகழ்ச்சியாக போய்விடும், அவர்கள் எங்களை அழித்து விடுவார்கள், அடுத்ததாக உம்முடைய பரிசுத்த நாமம் அங்கே கேலி பொருளாகிவிடும் என்று சொல்லி அந்த தலைமை பொறுப்பில் இருக்கிற நபர் சொல்லுகிறார். இந்த வசனம் எங்கே வருகிறது என்பதை உங்களால் புரிந்து கொள்ள முடிகிறதா? ஆமாம், யோசுவா புஸ்தகத்திலே 7வது அதிகாரத்திலே இந்த சம்பவமானது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது எரிகோவை துவம்சம் செய்துவிட்டு அவர்கள் அடுத்தபடியாக ஆயி பட்டணத்தை நோக்கி வருகிறார்கள். யோசுவா 7வது அதிகாரத்திலே வாசிக்கிறோம். யோசுவா எரிகோவிலிருந்து பெத்தேலுக்கு கிழக்கில் உள்ள பெத்தாவேன் சமீபத்தில் இருக்கிற ஆயி பட்டணத்துக்கு போகும்படி ஆட்களை அனுப்பி, நீங்கள் போய் அந்த நாட்டை வேவு பாருங்கள் என்றான். அந்த மனுஷர் ஆயியை வேவு பார்த்து யோசுவாவினிடத்தில் திரும்பி வந்து அவனை நோக்கி, ஜனங்கள் எல்லாரும் போக வேண்டியதில்லை, ஏறக்குறைய 2000-3000 பேர் போய் ஆயியை முறியடிக்கலாம், எல்லா ஜனங்களையும் அங்கே போகும்படி வருத்தப்பட வேண்டியதில்லை, அவர்கள் கொஞ்சம் பேர் தான் அப்படின்னாங்க. எத்தனை பேர் போதும்? 2000 அல்லது 3000 பேர் அதிகபட்சம் போனால் போதும், நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னுட்டு. அதே மாதிரியே ஜனங்கள் என்ன பண்றாங்க, இஸ்ரேல் ஜனங்கள் ஏறக்குறைய 3000 பேர் அவரிடத்திற்கு போனார்கள். ஆனாலும் அவர்கள் ஆயியின் மனுஷருக்கு முன்பாக முறிந்தோடினார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆயியின் மனுஷர் அவர்களில் ஏறக்குறைய 36 பேரை வெட்டி போட்டார்கள். பட்டணவாசனின் வெளிதுவக்கி செபாரி மட்டும் அவர்களை துரத்தி மலை இறக்கத்திலே அவர்களை வெட்டினார்கள். இதனால் என்ன ஆச்சுன்னா, இஸ்ரேல் ஜனங்களின் இருதயம் கரைந்து தண்ணீராய் போயிற்று. ஏனென்றால் எரிகோவை ஜெயம் கொண்டு ஒரு பெரியதொரு மகா பெரிய வெற்றி களிப்பில் இருந்தார்கள். தேவனுடைய நாமம் மகிமைப்பட்டது. இதுவரைக்கும் நல்லா தான் இருந்தது. ஆனா இப்ப ஒரு சின்ன பட்டணம் அது என்ன பண்ணுது, இஸ்ரேல் ஜனங்களை விரட்டி அடிச்சிருச்சு. 36 பேரை வெட்டி போட்டாங்க. இதை பார்த்தோன்னே ஜனங்களுடைய இருதயம் தண்ணீராய் கரைந்து போயிற்று.
யோசுவா 7வது அதிகாரம் 6வது வசனத்தில் வாசிக்கிறோம். அப்பொழுது யோசுவா தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு அவனும் இஸ்ரவேலின் மூப்பரும் சாயங்காலம் மட்டும் கர்த்தரின் பெட்டிக்கு முன்பாக தரையிலே முகங்குப்புற விழுந்து தங்கள் தலைகளின் மேல் புழுதியை போட்டுக்கொண்டு கிடந்தார்கள். ஒரு பெரிய ஒரு அவமானம் அங்கே ஏற்பட்டு விட்டது. யாராலும் அந்த அவமானத்தை சரி செய்ய முடியாது. அதனால யோசுவா தலைமை பொறுப்பில் இருக்கிற அந்த யோசுவா கூடவே மூப்பர்கள், இஸ்ரவேலின் மூப்பர்கள் எல்லாருமே தரையில விழுந்து கிடக்கிறாங்க, முகங்குப்புற விழுந்து கிடக்கிறாங்க. யோசுவா அப்பதான் இந்த ஜெபத்தை பண்றார். யோசுவா, கர்த்தராகிய ஆண்டவரே, எங்களை அழிக்கும்படிக்கு எமோரியர் கைகளில் ஒப்பு கொடுப்பதற்காகவா தேவரீர் இந்த ஜனத்தை யோர்தானை கடக்க பண்ணினீர்? நாங்கள் யோர்தானுக்கு அப்புறத்தில் மன திருப்தியாக இருந்துவிட்டு போனோமானால் நலமாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அங்கே ஜெபிக்கிறதை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஒரு தோல்வி எந்த அளவிற்கு தலைமை பொறுப்பில் இருப்பவர்களை பாதிக்கிறது, எந்த அளவிற்கு ஜனங்களுடைய இருதயத்தை பாதிக்கிறது என்றெல்லாம் சொல்லி நாம் இங்கே பார்க்கிறோம். ஒரு உயர் பொறுப்பில் இருக்கிற ஒரு நபர் அங்கே தோல்வியை பார்த்து துவண்டு போய்விடுகிறதை பார்க்கிறோம். ஏனென்றால் அவருடைய வார்த்தைக்கு அதற்கப்புறமாக மதிப்பு மரியாதை இருக்காது. திட்டமிட்டு செய்திருக்கலாமே, இவர் இப்படி பண்ணியிருக்கலாமே, இந்த நேரத்தில் போரை துவக்கியிருக்கலாமே, இப்படி செஞ்சிருந்தா சரியா இருந்திருக்குமே, பல பேர் ஆலோசனை சொல்லுவார்கள். அது வரைக்கும் அவர் மீது நம்பிக்கை வைத்தவர்கள் ஒரு தோல்வி என்று வந்துவிட்டால் அவ்வளவுதான், அவருக்கு விரோதமாகவே கை நீட்டி விடுவார்கள். அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் யோசுவா அங்கே இந்த ஜெபத்தை செய்கிறார். அதற்கு முன்பாக அவர் விழுந்து கிடக்கிறார். தரையில முகங்குப்புற விழுந்து தலையின் மேல புழுதியை போட்டுக்கொண்டு கிடக்கிறதை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இஸ்ரவேலர் அனுபவித்த மிக மோசமான தோல்வி இது என்று சொல்லலாம். அப்ப கர்த்தர் என்ன சொல்றார் பாருங்களேன், 10வது வசனத்தில், அப்பொழுது கர்த்தர் யோசுவாவை நோக்கி, எழுந்திரு, நீ இப்படி முகங்குப்புற விழுந்து கிடக்கிறது என்ன? ஏதாவது ஒரு ரீசன் இருக்கணுமே, இப்படி விழுந்து கிடக்கிறது என்ன? இஸ்ரவேலர் பாவம் செய்தார்கள். என்ன ரீசன், ஏன் இந்த தோல்வி ஏற்பட்டுச்சு அப்படின்னா, இஸ்ரவேலர் பாவம் செய்தார்கள், நான் அவர்களுக்கு கட்டளையிட்ட என் உடன்படிக்கையை மீறினார்கள், சாபத்தீடானதில் எடுத்துக்கொண்டதும் களவு செய்ததும் வஞ்சித்ததும் தங்கள் பண்டம் பாடிகளுக்குள்ளே வைத்தது உண்டே. ஒரே ஒரு ரீசன் தான், இஸ்ரவேலர் பாவம் பண்ணிட்டாங்க, அதுதான் இந்த தோல்விக்கு காரணம். சிம்பிள். அப்ப இஸ்ரவேலர் தோற்று போனதுக்கு என்ன காரணம் என்று சொன்னால், அவர்கள் பாவம் செய்தார்கள். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சியிலே சரீரப்பிரகாரமான காரியங்களிலே தோல்வி எப்பொழுது வருகிறது என்று சொன்னால், நாம் பாவம் செய்யும் பொழுது அந்த பாவம், அந்த பாவத்தினால் ஏற்படுகிற சாபம், அந்த பாவம் சாபத்தினாலே நம்முடைய சரீரத்திலே ஏற்படுகிற மாற்றம், இவை எல்லாமே கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். சில பேர் தப்பு செய்ய தெரியாதவங்க, தப்பு செஞ்சு பழக்கம் இல்லாதவங்க தப்பு செஞ்சுட்டா அவங்க இருதயம் அடிச்சுக்கிட்டே இருக்கும் பாருங்கள். ஏன்னா தப்பு செஞ்சு பழக்கம் இல்லை. துணிகரமாக செய்கிறவங்க அதை பற்றி கண்டுக்கவே மாட்டாங்க. ஆனால் நல்லவர்கள் முதல் தடவை தப்பு செய்யும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே இருதயம் அடிச்சுக்கிட்டே இருக்கும், கைகாலெல்லாம் உதறிக்கிட்டே இருக்கும்.
இங்க ஒரு பிரச்சனை இருக்கிறது, பாவம் என்கிற பிரச்சனை. அதனால்தான் அவர்கள் தோற்று விட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு வாசிக்கிறோம். அவர்கள் வஞ்சித்தார்கள், தங்கள் கூடாரத்துக்குள்ள தங்கள் பண்டம்பாடிகளுக்குள்ள வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லி தேவன் கரெக்டா சொல்றார். ஆதலால் இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் சத்துருக்கள் முன்பாக நிற்கக்கூடாமல் தங்கள் சத்துருக்களுக்கு முதுகை காட்டினார்கள், அவர்கள் சாபத்தீடானார்கள். நீங்கள் சாபத்தீடானதை உங்கள் நடுவிலிருந்து நிக்கிரகம் பண்ணாவிட்டால் இனி உங்களோடு இரேன். தேவன் என்ன சொன்னார்னா, எரிகோ பட்டணத்தில் இருக்கக்கூடியதான அந்த பொருட்கள் எல்லாவற்றையுமே சுட்டெரிச்சிரு, அதை நீ எடுக்காத அப்படிங்கிறது தான் தேவனுடைய ஒரு கட்டளையாக காணப்பட்டது. அந்த கட்டளையை யாரோ ஒருத்தங்க மீறிட்டாங்க. மீறினதுனால வந்த ஒரு சாபம் என்று சொல்லி நாம் இங்கே பார்க்கிறோம். அப்படி என்றால் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அங்கே 6வது அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது யோசுவா 6வது அதிகாரம் 17-18 இந்த பட்டணமும் இதில் உள்ள யாவும் கர்த்தருக்கு சாபத்தீடாயிருக்கும். தாம் அனுப்பின ஆட்களை ராகாப் என்னும் வேசி மறைத்து வைத்தபடியால் அவளும் அவளோட வீட்டுக்குள் இருக்கிற அனைவரும் மாத்திரம் உயிரோடு இருக்க கடவர்கள். அந்த பட்டணமே சாபத்தீடானது. அந்த வேவு பார்த்த ஜனங்கள் இருக்காங்க இல்லையா, வேவு பார்த்த நபர்களை ராகாப் என்கிற அந்த வேசி மறைத்து வைத்தபடியால் அவளும் அவளோட வீட்டுக்குள் இருக்கிற அனைவரும் மாத்திரம் தான் உயிரோடு இருக்கணும். மற்றபடி சாபத்தீடானதில் ஏதாகிலும் எடுத்துக்கொள்ளுகிறதுனாலே நீங்கள் சாபத்தீடாயிராதீங்க. அதாவது அந்த பட்டணத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருளுமே சாபத்தீடானது. அதை நீங்க எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்களும் சாபத்தீடாக மாறி விடுவீர்கள். இஸ்ரவேல் பாளையத்தை சாபத்தீடாக்கி அதை கலங்க பண்ணாதபடிக்கும் நீங்கள் சாபத்தீடானதற்கு மாத்திரம் எச்சரிக்கையாருங்கள். சகல வெள்ளியும் பொன்னும் வெண்கலத்தினாலும் இரும்பினாலும் செய்யப்பட்ட பாத்திரங்களும் கர்த்தருக்கு பரிசுத்தமானவைகள், அவைகள் கர்த்தரின் பொக்கிஷத்தில் சேரும் என்றான். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஒரு நிபந்தனையின் அடிப்படையிலே அங்கே ராகாப் வேசி இருக்கிறாங்களே, அவர்கள் என்ன பண்ணினார்கள்? அங்கே பாதுகாக்கப்பட்டார்கள். அது ஒரு நிபந்தனை கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த நிபந்தனையின்படி அந்த ராகாப் என்கிற வேசி அங்கே பாதுகாக்கப்பட்டாள். மற்றபடி எல்லாருமே பாருங்கள் கொல்லப்பட்டார்கள். அதே போல அங்கு இருந்ததான பொண்ணு வெள்ளி எல்லாமே கர்த்தருக்கு பரிசுத்தமாக அங்கே கொடுக்கப்பட்டது. இது தேவனுடைய கட்டளை. ஆனால் இந்த கட்டளையை ஒரு குறிப்பிட்ட நபர் மீறிவிட்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அந்த சாபத்தீடானது உங்கள் நடுவில் இருக்கிறது, அதை எடுத்துக்கொண்டபடியினாலே நீங்கள் சாபத்தீடானீர்கள். இதெல்லாம் நான் சொன்னது தானே, யோசுவா சொன்னது தானே.
அதனால தான் இந்த பிரச்சனை வந்தது, இந்த தோல்வி வந்தது என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். தேவன் சொல்லுகிறார், காலையிலே நீங்கள் கோத்திரம் கோத்திரமாக வர வேண்டும். 14 அதற்கு தீர்வையும் சொல்லுகிறார். அந்த பாவத்தை எப்படி உங்கள் மத்தியிலிருந்து நீக்கி போடலாம் என்று சொல்லி அங்கே ஒரு தீர்வையும் சொல்லுகிறார் தேவன். காலையில நீங்க கோத்திரம் கோத்திரமா வாங்க, அப்பொழுது கர்த்தர் குறிக்கிற கோத்திரம் வம்சம் வம்சமாக வர வேண்டும், கர்த்தர் குறிக்கிற வம்சம் குடும்பம் குடும்பமாக வர வேண்டும், கர்த்தர் குறிக்கிற குடும்பம் பேர் பேராக வர வேண்டும் என்று சொல். அப்பொழுது சாபத்தீடானதை எடுத்தவனாய் கண்டுபிடிக்கப்படுகிறவன் கர்த்தரின் உடன்படிக்கையை மீறி இஸ்ரவேலிலே மதிகேடான காரியத்தை செய்தபடியினால் அவனும் அவனுக்குள்ள யாவும் அக்கினியில் சுட்டரிக்கப்பட கடவுது என்றார். யோசுவா அதே மாதிரியே செய்கிறார். அதிகாலமே எழுந்திருக்கிறார். இஸ்ரவேலரை கோத்திரம் கோத்திரமாக வர பண்ணினான். அப்பொழுது யூதாவின் கோத்திரம் குறிக்கப்பட்டது. யூதாவின் கோத்திரத்துல தான் கிறிஸ்துவானவர் வருகிறார். பாருங்கள், அந்த யூதா கோத்திரம் சாபத்தீடானதை எடுத்து வைத்து கொண்டிருந்தது. அந்த யூதாவின் கோத்திரம் குறிக்கப்பட்டது. அவன் யூதாவின் வம்சங்களை வர பண்ணின போது சேராகியரின் வம்சம் குறிக்கப்பட்டது. சேராகியரின் வம்சத்தை பேர் பேராக வர பண்ணின போது சப்தி குறிக்கப்பட்டான். அவன் வீட்டாரை அவன் பேர் பேராக வர பண்ணின போது யூதா கோத்திரத்து சேராகின் குமாரனாகிய சப்திக்கு பிறந்த கர்மீயின் மகன் ஆகான் குறிக்கப்பட்டான். அப்ப 19வது வசனத்துல கேட்கிறார், அப்பொழுது யோசுவா ஆகானை நோக்கி, மகனே, நீ இப்பொழுது இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை மகிமைப்படுத்து, அவருக்கு முன்பாக அறிக்கை பண்ணி நீ செய்ததை எனக்கு சொல்லு, அதை எனக்கு ஒளிக்காதே என்றான். இந்த ஒரு நபர்னால, இந்த ஒரு நபர் செஞ்ச அந்த பாவத்தினால அந்த இஸ்ரவேல் அந்த தேசம் அந்த ஒட்டுமொத்தமான அந்த படையும் தோல்வியை தழுவினது என்று சொல்லி வாசிக்கிறோம். இன்றைக்கு பல நேரங்களிலே பல நாடுகளிலே சண்டைகள் நடக்கும் பொழுது, தோல்வி ஏற்படும் பொழுது யாராவது ஒரு குறிப்பிட்ட நபர் தவறு பண்ணியிருப்பார். இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் நடந்ததான சண்டையில தோற்று போன பொழுது அந்த நாட்களிலே இருந்ததான பாதுகாப்பு அமைச்சர் செய்த ஒரு சில தவறு, முழுவதுமாக சீனாவை நம்பினார் என்று சொல்லி அங்கே அப்புறமாக அவர் பதவி நீக்கம் செய்யப்பட்டார் என்று நான் நினைக்கிறேன். இதே போல எல்லா நாடுகளிலுமே ஒரு குறிப்பிட்ட நபர் ஏதாவது ஒரு தவறை செய்திருப்பார். அதனால் ஒட்டுமொத்தமான தேசமும் தலைகுனிந்து நின்றிருக்கும். ஒட்டுமொத்தமான அந்த தேசத்தினுடைய இராணுவமும் தோற்கடிக்கப்பட்டிருக்கும். இங்கே இந்த ஆகான் செய்ததான பாவத்தினாலே அந்த தேசம் தோல்வியை தழுவினது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்பொழுது ஆகான் யோசுவாவுக்கு பிரதியுத்தரமாக, மெய்யாகவே நான் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தேன், இன்னின்ன பிரகாரமாக செய்தேன். கொள்ளையில நேர்த்தியான ஒரு பாபிலோனிய சால்வை, 200 வெள்ளி சேக்கல், 50 சேக்கல் நிறையான ஒரு பொன் பாலம் நான் கண்டு அவைகளை இச்சித்து எடுத்துக்கொண்டேன். இதோ அவைகள் என் கூடாரத்தின் மத்தியில் பூமிக்குள் புதைத்திருக்கிறது, வெள்ளி அதன் அடியில் இருக்கிறது. இதெல்லாம் நான் எடுத்து நான் என்னுடைய கூடாரத்தில் புதைச்சி வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறான். அந்த நாட்களில் கொள்ளை பொருள் என்பது சாதாரணமான ஒரு விஷயம்தான். அதாவது போருக்கு போகிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சண்டை போட்டு முடித்த உடனே அந்த போர் சேவகர்கள் எல்லாருமே கொள்ளையிடுவார்கள். அது வேதத்தினுடைய பல போர்களில் இதை நம்ம படித்து பார்க்கலாம். சில நேரத்தில் கொள்ளையடிக்க முடியாத அளவிற்கு அதிகமாக இருக்கும். அப்போ அதை தான் இதை இவன் சொல்கிறான், இது மாதிரி நான் பார்த்தேன், அதிலிருந்து நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன், அது என் கூடாரத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட் போட்டு கொடுக்குறான். ஆனால் அவை எல்லாமே சாபத்தீடானவைகள். தேவன் ஏதோ ஒரு காரணத்துக்காக அவர் சொல்லிட்டார், அது சாபத்தீடானது, அதை நீங்கள் எடுக்காதீங்கன்ட்டு. அப்போ இதை அவன் லிஸ்ட்டு போட்டு சொல்கிறான். உடனே யோசுவா ஆட்களை அனுப்பினான். அவர்கள் கூடாரத்துக்கு ஓடினார்கள். அவனுடைய கூடாரத்தில் அது புதைத்திருந்தது, வெள்ளியும் அதன் கீழே இருந்தது. மெட்டீரியல் எவிடன்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மெட்டீரியல் எவிடன்ஸ் கிடைச்சிருச்சு. சம்பந்தப்பட்ட நபரே சாட்சியும் சொல்லிட்டாரு. அதாவது சுய சாட்சி, அதாவது தன்னைத்தானே தனக்குத்தானே அவர் சொன்னார். அதற்கு மெட்டீரியல் எவிடன்ஸ் வேணுமே, மெட்டீரியல் எவிடன்ஸும் கிடைச்சிருச்சு. அதே போல் தேவன் கொடுத்த சாட்சியும் அங்கே கிடைச்சிருச்சு. தேவன் சரியானபடி யாருன்னு காமிச்சு கொடுத்துட்டாரு. சம்பந்தப்பட்ட நபரும் தான் வாயை திறந்து ஒத்துக்கிட்டாரு. அதுக்குண்டான மெட்டீரியல் எவிடன்ஸும் அவனுடைய கூடாரத்திலேருந்தே கிடைச்சிருச்சு. அவைகளை கூடாரத்தின் மத்தியிலிருந்து எடுத்து யோசுவாவினிடத்திலும் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரிடத்திலும் கொண்டு வந்து கர்த்தருடைய சமூகத்தில் வைத்தார்கள். அப்பொழுது யோசுவாவும் இஸ்ரவேலர்களும் கூட சேராகின் புத்திரனாகிய ஆகானையும் அந்த வெள்ளியையும் சால்வையையும் பொன்பாலத்தையும் அவன் குமாரரையும் குமாரத்திகளையும் அவன் மாடுகளையும் கழுதைகளையும் ஆடுகளையும் அவன் கூடாரத்தையும் அவனுக்குள்ள யாவையும் எடுத்து ஆகோர் பள்ளத்தாக்கு கொண்டு போனார்கள். அவன் சம்பந்தமான எல்லாத்தையுமே, அவனுடைய குமாரர் குமாரத்தி ஆடு மாடு எல்லாத்தையுமே கொண்டு போறாங்க. கொண்டு போய் அந்த ஆகோருங்கிற பள்ளத்தாக்கு கொண்டு போனார்கள். அங்கே யோசுவா, நீ எங்களை கலங்க பண்ணினது என்ன, இன்று கர்த்தர் உன்னை கலங்க பண்ணுவார் என்றான். அப்பொழுது இஸ்ரவேலர் எல்லாரும் அவன் மேல் கல்லெறிந்து அவைகளை அக்கினியில் சுட்டெரித்து கற்களினால் மூடி அவன் மேல் இந்நாள் வரைக்கும் இருக்கிற பெரிய கற்குவியலை குவித்தார்கள். இப்படியே கர்த்தர் தமது கோபத்தின் உக்கிரத்தை விட்டு மாறினார். ஆகையால் அவ்விடம் இந்நாள் வரைக்கும் ஆகோர் பள்ளத்தாக்கு எண்ணப்படும். அதற்கப்புறமாக அவர்கள் ஆயியை ஜெயம் கொண்டார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அந்த வெற்றி யோசுவா 8வது அதிகாரத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒரு தனி மனிதன் செய்கிறதான ஒரு காரியம் எந்த அளவிற்கு ஒரு தேசத்தை பாதிக்கிறது, ஒரு தனி மனிதனுடைய தவறு எந்த அளவிற்கு ஒரு தேசத்தை கலங்கடிக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கற்பனைகளை மீறும் பொழுது அங்கே தோல்வி கிடைக்கிறது. தேவன் கொடுக்கிறதான ஆலோசனைகளை மீறும் பொழுது அங்கே தோல்வி கிடைக்கிறது. சில பேர் மிஞ்சின ஞானமுள்ளவர்களாய் நடந்து கொள்வார்கள், தோல்வியை தள்ளி விடுவார்கள். சில பேர் அசட்டுத்தனமாக இருப்பாங்க, ஒரு அசட்டு தைரியத்தோடு இருப்பாங்க. நிறைய பதிவுகள் இருக்கிறது பரிசுத்த வேதாகமத்திலே. பல போர்கள் நடந்திருக்கிறது, பல யுத்தங்களிலே தோல்வியை அடைந்திருக்கிறார்கள் பல பேர். எல்லாத்துக்குமே ஒவ்வொரு காரணம் இருக்கும். இங்கே இந்த நேரத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் தோற்றதற்கு ஒரு காரணம், சாபத்தீடானதிலே அவர்கள் எடுத்து வைத்து கொண்டார்கள். எல்லாரும் இல்லை, ஒரே ஒரு தனி மனித நபர், ஒரு மனுஷன் செஞ்ச தவறுனால ஒரு பெரிய ஒரு தேசத்துக்கு, அதாவது ஒரு பெரிய படைக்கு ஒரு பெரிய தோல்வி ஏற்பட்டது. தோல்வி ஏற்படுத்தினது ஆயி என்கிற சின்ன பட்டணம். ஒரு 2000-3000 பேர் போனால் போதும் ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு சிறிய பட்டணம் தான். ஆனால் அதிலிருந்து அதற்கு முன்பாக இஸ்ரவேல் ஜனங்கள் முறிந்து ஓடினார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே சரீரப்பிரகாரமான வளர்ச்சியிலே நாம் தோல்வி அடையக்கூடாது என்று சொன்னால் மிகவும் ஞானமாய், புத்தியாய், நிதானமாய் பரிசுத்த வேத வசனங்களின் ஆலோசனைகளின்படி தேவனுடைய சித்தத்தின்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை தேசத்தை ஆளுகிறதான பொறுப்பிலே உயர் பதவிகளிலே கிறிஸ்தவர்கள் இருக்கும் பொழுது அவர்கள் அனுதினமும் ஜெபத்தோடு கூட வேத வசனத்தை வாசித்து பல ஆலோசனைகளை பெற்று தேசத்தை வழிநடத்தி செல்ல வேண்டும். இன்றைக்கு பல தேசங்கள் கிறிஸ்தவ தேசம் என்று மார்தட்டி கொண்ட பல தேசங்கள் எல்லாம் பாவத்துக்குள்ளாய் விழுந்து கிடக்கிறது. பல கிறிஸ்தவ தேசங்கள் தோல்வியை தழுவி கொண்டே இருக்கிறது. பொருளாதாரத்திலே சறுக்கி கொண்டே இருக்கிறது. எல்லா இடங்களிலும் பாவங்கள் மலிந்து கிடக்கிறது தான் இதற்கு அடிப்படையான ஒரு விஷயமே. மலிந்து போய் கிடக்கிறது பாவம். வாயினால் சொல்ல முடியாத கூச்சமான காரியங்களை கொண்ட, சொல்லுவதற்கே அருவருப்பான பாவங்கள் எல்லாம் அந்த தேசத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே பல நாடுகள் அங்கே தோல்வியை தழுவி கொண்டிருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் அந்த லிஸ்ட் இன்னும் அதிகமாக நீளும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களை, நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே, நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலே, நாம் சார்ந்திருக்கிற தேசத்தினுடைய அந்த வளர்ச்சியிலே, எல்லாவற்றிலும் நாம் ஒரு தனி மனிதன் செய்கிறதான பாவம் கண்டிப்பாகவே நம்முடைய தேசத்தினுடைய வீழ்ச்சிக்கும் ஒரு காரணமாக அமையும். நான் தானே ஒரு சின்ன பாவம் பண்ணுறேன், இந்த தேசம் நிறைய விக்கிரகாரத்தினால நிறைஞ்சிருக்கு நம்ம நினைக்கக்கூடாது. நான் செய்கிற தவறு பாவம் கண்டிப்பாக என்னுடைய தேசத்தின் வளர்ச்சியை, தேசத்தினுடைய முன்னேற்றத்தை, தேசத்தினுடைய வெற்றியை பாதிக்கும் என்று சொல்லி நினைக்க வேண்டாம். அப்படிப்பட்டதான் கிறிஸ்தவன். அந்த குற்ற உணர்ச்சி வேணும். அதனால நான் இதை செய்ய மாட்டேன், நான் சட்டத்தை மீற மாட்டேன், நான் மக்களுக்கு விரோதமான காரியத்தை செய்ய மாட்டேன், தீவிரவாத செயல்களில் ஈடுபட மாட்டேன், அரசுக்கு விரோதமாக பேச மாட்டேன் என்றெல்லாம் சொல்லி ஒரு தனி மனித கிறிஸ்தவன் சரியாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த தேசம் வெற்றி பெறும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இஸ்ரவேல் சந்தித்ததான ஒரு மோசமான தோல்விக்கு என்ன காரணம் என்று சொல்லி நாம் பார்த்தோம். வரக்கூடிய நாட்களில் இன்னும் மேன்மையான காரியங்களை நாம் கற்றுக்கொள்ள பிதாவாகிய தேவன் தாமே உதவி செய்வாராக. உங்களுடைய பொறுமையான கவனத்துக்கு மிக்க நன்றி. இந்த New Covenant Doctrine என்கிறதான அந்த யூடியூப் சேனலிலே ஆவிக்குரிய பல செய்திகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பைபிள் ராஜாக்கள் என்கிற தலைப்பிலே பைபிளிலே சொல்லப்பட்டதான ராஜாக்கள் அவர்கள் செய்ததான சாகசங்கள், போர்கள் எல்லாமே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்டிப்பாக அதை கேளுங்க. இசைக்கருவிகள் இல்லாத பல பாடல்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சுத்தி ஒலி செய்திகள் என்கிறதான தலைப்பிலே பல செய்திகள் இருக்கிறது. புதிய உடன்படிக்கை சம்பந்தமான உபதேசம் இருக்கிறது. எனவே கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்கள், கேள்விகளை பதிவிடுங்கள். கண்டிப்பாக லைக் பட்டன், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பிதாவாகிய தேவனுடைய நாமம் கிறிஸ்து இயேசுவினாலே சபையிலே தலைமுறை தலைமுறையாக பரிசுத்த வேத வசனங்களை முன்னிட்டு நம்முடைய வாயினால் இருதயத்தினாலே மகிமைப்படுவதாக. ஆமென்.